இன்னைக்கு ஒரு தன்னம்பிக்கை கதை சொல்லவா? ஒரு அரசன் போட்டி ஒண்ணு அறிவிச்சான். அவனுடைய நாட்டோட கோட்டை கதவை கைகளால திறந்து தள்ளணும். வெற்றி பெற்றா நாட்டின் ஒரு பகுதி தானமா கொடுக்கப்படும். தோற்றால் தோற்றவனுடைய கை வெட்டப்படும். மக்கள் பலவாரா யோசிச்சு பயந்து கடைசில யாருமே போட்டியில கலந்துக்கிடல. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில கலந்துக்கிட முன் வந்தான். பலர் அவன்கிட்ட, போட்டியில தோற்றிட்டீனா உன் கைகளை வெட்டிருவாங்களே, உன் எதிர்காலம் என்னவாகும்னு கேட்டாங்க. அதுக்கு அவன், வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள்தானே போகும், உயிர் இல்லையேன்னு சொன்னான். போட்டியில பங்கு பெற போனான். கோட்டை கதவை தள்ளுனான். என்ன அதிசயம், கதவு சட்டென திறந்துட்டுது. கோட்டை கதவுல தாழ்பால் போடப்படவில்லை, அது திறந்துதான் இருந்துச்சு. பல பேர் இப்படித்தான் இருக்கிறாங்க. தோற்று விடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ அப்படின்னு எதுக்குமே முயற்சிக்காமலேயே விட்டுடுறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச முயல் ஆமை கதையிலையும் முயலோட தோல்விக்கு முயலாமைதான் காரணம். நாம எப்படி இருக்கிறோம்? தைரியமா முயற்சி எடுக்கிறோமா, அல்லது சாக்கு போக்கு சொல்லிட்டு எந்த முயற்சியும் எடுக்காம சோம்பி இருக்கோமா? சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு அப்படின்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம். எந்த முயற்சியும் எடுக்கிறதுக்கு முன்னால தடைகள் வரத்தான் செய்யும். யாரும் நம்மள ஊக்கப்படுத்த மாட்டாங்க, பயங்காட்டுவாங்க, சோர்ந்து போக வைப்பாங்க. கடவுள் மேல நம்பிக்கை வச்சு அவர் சித்தம் அறிஞ்சி தைரியமா முன்னேறுங்க. நீங்க விரும்பிய இலக்க சீக்கிரமா அடைவீங்க.